ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ ஆஸ்திரேலியா அலற விட்ட இந்தியா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. என்ன மேட்சுன்னு கேட்டீங்க, ஆஸ்திரேலியா இந்தியாவும் சும்மா ஒன்றுக்கு ஒன்று மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே சரிசமமாக விளையாண்டாலும் நம்ம இந்திய பவுலர்களுடைய வெறித்தனமான ஆட்டம் நம்ம வெற்றி பெற காரணமாக இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக வாஷிங்டன் சுந்தர் நச்சுன்னு பவுலிங் போட்டு மூணு விக்கெட்டுகள் எடுத்தார். மூணே ரன் தான் விட்டு கொடுத்தாப்புல. இந்த ஆட்டம் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போன காரணம் பவுலிங் தான். ஒன்றுக்கு ஒன்று மட்டும் இல்லை, பும்ராலாம் போல்டெல்லாம் தெறிக்க விட்டாப்புல. அர்ஷ்தீப் சிங்கு அவர் பங்குக்கு அவர் செம்மையாக விளாண்டார். வருண் சக்கரவர்த்தி பவுலிங்கை போட்டு சும்மா மிரட்டி விட்டாப்புல போங்க. அக்சர் பட்டேல் நல்லா பவுலிங் போட்டாங்க. பேட்டிங் சரி, எல்லாத்துலேயும் கலக்கலாக இருந்துச்சு. செவன்ட்டி ஃபைவ் பேட்டிங்கு, அப்புறம் சூரியகுமார் பேட்டிங்கு, அனைவர் பேட்டிங் எல்லார் பேட்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் யாரும் ஃபிஃப்டி போடல, அதுவும் ஒரு குறை மட்டும்தான். மற்றபடி பரவாயில்ல. இந்த ரன்னை வந்து கட்டுப்படுத்தினா மிகப்பெரிய விஷயந்தான். ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு வந்து இந்த ஸ்கோர்லாம் ரொம்ப ஹை ஸ்கோர் கிடையாது, ஏன்னா வந்து நார்மல் ஸ்கோர் தான். ஆனால் நம்ம ஆட்கள் சிறப்பாக பந்து வீசி அபாரமான வெற்றியை தேடி தந்து விட்டார்கள். மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி பேட்ஸ்மேன் சொல்ல குறை சொல்லக்கூடாது, பேட்ஸ்மேனும் நச்சுன்னு தான் விளாண்டாங்க. அனைவர் பேட்டிங்கும் வந்து நல்லா தான் இருந்துச்சு. வீடியோவோட எண்டு வந்துட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.